Hi hello welcome back to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த பனங்கிழங்கு வந்து நிறைய பேருக்கு வந்து அவிக்க தெரியல. இது வந்து இந்த டைமில் ரொம்ப பேருக்கு தெரியாமல் இருக்கும். பனங்கிழங்கு அப்படின்னு ஒன்று வந்து இருக்குது, அது நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பிட்லாம் அப்படின்னு கூட தெரில. ஏன்னா இதில் நார்ச்சத்து வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம தோலை உரிச்சிடணும். உரிச்சிட்டு நம்ம வந்துட்டு கரெக்டாக கூட நீங்கள் அளந்து கட் பண்ணிக்கலாம். அந்த வாலை விட்டுட்டு கூட நீங்கள் கட் பண்ணிவிட்டு பனங்கிழங்கு ஃபுல்லாகவே வந்து உப் போட்டு தண்ணி ஊற்றி உப்பு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு நம்ம வந்து வேக வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா வெந்திருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அப்படின்னா நீங்கள் அதை கிழிச்சிட்டிங்க, அதை வந்து ரெண்டாக இதில் வகுந்துடலாம். அந்த கோடு மாதிரி இருக்கும், அதை பிரித்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி உள்ளே இருக்கும். அதை எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இது சாஃப்டாக இருக்கும். இந்த இடத்துல குருத்தில் வந்து சாஃப்டாக இருக்கும். அது வந்து வெந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். அந்த குருத்தையுமே நம்ம வந்து சாப்பிட்லாம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த இடத்துல மட்டும், மற்றதெல்லாம் நாராக ஹார்டாக ஆகிடும். இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி பிரித்து நம்ம வந்துட்டு உரித்து உரித்து போட்டுக்கூடும். அப்படியே ரெண்டு ரெண்டாக நம்ம உரித்து காயவும் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம், கெட்டு போகாது. இந்த மாதிரி வந்து நம்ம பிரித்து பிரித்து போட்டு ரெண்டு ரெண்டாக வகுந்து நீங்கள் வந்து காய போட்டுக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நல்லா இதை வந்து சின்ன சின்ன குட்டி குட்டியாக நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு மிக்சியில் வந்து நல்லா குட்டி குட்டியாக நல்லா தோலை எடுத்துகிட்டு நம்ம உரித்து வந்து சின்ன சின்ன பீஸாக ஆக்கிக்கிட்டு அது கூட கொஞ்சம் உப்பும், உப்பு ஆல்ரெடி நம்ம வந்து போட்டிருக்கோம் இதில் வந்து, அதனால் உப்பு போட தேவையில்ல. நீங்கள் உப்பு போடாமல் இருந்துச்சுன்னா நம்ம உப்பு போட்டுக்கலாம். இல்லைன்னா பூண்டு மட்டும் நீங்கள் பூண்டும் இந்த கிழங்கையும் மட்டும் நீங்கள் மிக்சியில் கூட அடிச்சிட்டிங்கன்னா தூள் ஆயிரும். ரொம்பவே டே அதாவது பல்லுலாம் இல்லை, நம்மளால் வந்து சவைச்சி மென்று சாப்பிட முடியாது அப்படிங்கும்போது நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து உரிச்சிக்கணும். கிழங்க வந்து உரித்து குட்டி குட்டியாக இது பண்ணிவிட்டு அது கூட பூண்டு, ஏன்னா இது வந்து வாயு அப்படின்னு சொல்லுவாங்க, அதனால் வந்து பூண்டு போட்டுட்டு மிக்சியில் அடிச்சுட்டு நீங்கள் சாப்பிட்டீங்க. இல்லைன்னா இடி இடித்து கொடு. இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு இந்த மாதிரிலாம் சாப்பிடணும் அப்படின்னு தெரியாது. நான் சின்ன வயசில் இருக்கும்போதெல்லாம் அந்த மாதிரிலாம் சாப்பிட்ருக்கேன். அதுவும் இல்லாமல் இது வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு snacks, கிழங்கு ஐட்டமாக இருந்தாலும் இது வந்து கிழங்கு வகையை சேர்ந்ததாக இருந்தாலும் நார்ச்சத்து நிறையா இருக்கிறதுனால எல்லாருமே சாப்பிட்லாம், ஹெல்த்தியானது கூட.